மனம் வருந்தும் மக்கள். ஒரு ஊரில் ஒரு மாமனிதர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒவ்வொரு இலக்கையும் நிர்ணயித்து செயல்படுவார். இன்னொருவரான ராம் தான் செய்வது எல்லாம் காலப்போக்கில் சரியாகும் என்பவர். இருவரின் செயலும் ஒரு நாள் அவர்களின் புதல்வர்கள் மூலம் சந்திக்கும் என்று அவர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். மாமனிதரின் மகனும் ராமின் மகனும் ஒரே பள்ளியில் படித்தனர். ஒரு நாள் பள்ளியில் போட்டியில் பங்கேற்கும் சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த போட்டியில் தகப்பனும் கலந்து கொள்ள வேண்டும் என்று பள்ளி நிர்வாகம் கூறியது. இதனால் மாமனிதர் மற்றும் ராம் கலந்து கொண்டனர். ஐம்பது பிரிவாக பிரித்து பொது அறிவு போட்டி நடந்தது. சாமர்த்தியமான மாமனிதர் நிதானமாக தனது மகனுக்கு வழிகாட்டி செயல்பட்டார். ராம் தடாலடியாக கணிப்பை உறுதிப்படுத்தி மகனை வழிநடத்தினார். இருவரின் இலக்கும் வெற்றி என்றுதான் இருந்தது. இருவரின் புதல்வர்களும் முன்னேறி இறுதி ஆட்டத்திற்கு வந்தனர். பள்ளி நிர்வாகம் இருவரின் வெற்றியையும் ஆவலோடு எதிர்பார்ப்பது மட்டுமின்றி அங்கே வந்திருந்த மக்களும் ஆவலோடு காத்திருந்தனர். எதற்கு என்றால் வெற்றியாளராக யார் வருவார்கள் என்று. போட்டியை தொடரும் முன் இருவரின் மகன்களும் வெற்றி எங்களுக்கு என்றனர். மாமனிதரின் மகனும் ராமின் மகனும் சரியான திறமைசாலிகள் என்று ஊர்மெச்சும் அளவிற்கு போட்டி நடந்தது. இறுதி சுற்றில் இவர்களுக்காகவே புத்தகத்தில் இல்லாத ஒரு கேள்வியை கேட்க முடிவெடுத்தார்கள். ஏனெனில் இருவரில் ஒருவரின் நிதானமும் மற்றொருவரின் வேகமும் பார்ப்பவர்களை ஆச்சரியத்தில் உள்ளாக்கியது. அதனால் வெற்றியின் சாதனையை பற்றி கூறுங்கள் என்றனர். ராமின் மகன் முதலில் கூற அவகாசம் கொடுத்தனர். ராமின் மகனோ, சாதனை என்பது முதலில் வெற்றியை வசப்படுத்திய ஒருவரின் இலக்கை முறியடிப்பது, வெற்றி என்பது இலக்கை முடிப்பது என்று கூறினான். எல்லோரும் கைத்தட்டினர். கோப்பையை வாரிக் கொடுத்து விடலாம் என்றனர் அனைத்து மக்களும். பின்னர் மாமனிதரின் மகனுக்கு உண்டான நேரம் வந்தது. மாமனிதரின் மகன் மிகவும் பொறுமையுடன் கூறினான். சாதனை என்று ஒன்று இல்லை, வெற்றி என்று ஒன்று இல்லை என்று கூறி பேச்சைத் தொடங்கினான். எல்லாரும் என்ன, இவன் வெற்றியின் தருவாயில் இவ்வாறு கூறுகிறானே என்று யோசித்தனர். என்னை பொறுத்தவரை இந்த போட்டியில் பங்கேற்ற அனைவரும் சாதனையாளரே. ஏனெனில் ஒவ்வொரு இலக்கும் அவர்களின் பிழைகளை திருத்திக் கொள்ள ஏற்பட்ட சந்தர்ப்பம் என்றே நான் பார்க்கிறேன். அந்த பிழையை திருத்திக் கொள்ளும் அனைவரும் வெற்றியாளர்களே என்று கூறி தனது எண்ண ஓட்டங்களை எடுத்து இறுதியாக உண்மையான பதிலாக வெற்றியும் சாதனையும் இன்னொருவரை ஊக்கப்படுத்தி அதனை செய்ய தூண்டுவதாக இருக்க வேண்டும் என்று கூறி தனது உரையை முடித்தான். அனைத்து மக்களும் இந்த சிறிய வயதில் இவ்வளவு பக்குவம் ஒருவருக்கு இருக்குமா என்று ஆச்சரியப்பட்டனர். இறுதியில் இவர்களில் ஒருவர் பரிசு பெற்றார். அவர் நீங்கள் நினைத்த ஒருவர். பதில் நீங்களே கூறுங்கள். நன்றி.